சொந்த வீடு வாகனங்கள் வாங்குவதற்கு பெண்கள் செய்ய வேண்டிய முருகன் வழிபாடு. இதை வந்து கரெக்டா ஒரு 9 வாரம் நீங்க பண்ணிட்டீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு சரியான ஒரு நெய்வேத்தியம் பிளஸ் வேல் வழிபாடு. ஏமா நமக்கு ஒரு சொந்த வீடு இருக்காதுன்னு கேட்டுட்டு இருப்பாங்க. வாடகை வீட்லயே எவ்வளவு நாள் தான் காலம் தள்ளுறதுன்னு ஒரு விஷயம் இருக்கும். இதற்கான பணம், இதற்கான ஒரு வரம். 9 வார உங்களுடைய பிரார்த்தனையில் இது கைகூடும். அப்போ உங்களுடைய ஆசைக்கு ஒரு வெற்றிகரமான ஒரு விஷயத்தை கொடுக்கக்கூடிய ஒரு பரிகாரம். அதுதான் வந்து உங்களுக்கு எல்லா வசதிகளும் இல்லாவிட்டாலும் அதற்கான அமைப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு சக்தி தான் பரிகாரங்கள். அப்போ 9 வாரம் இந்த பரிகாரம் செய்து வெற்றி கண்ட பரிகாரம். வேலவன் துணை இருக்க எந்த கோளுக்கும் சென்று விடலாம் என்றே அர்த்தம். எல்லாம் துணையாக சித்தர்கள் எப்படி பட்டென்று பற்றிக்கொள்ள எல்லாம் உனக்குள் தொற்றிக்கொள்ளுங்கிற மாதிரி முருகனின் அன்பு மட்டும் நம்ம பிடிச்சிட்டோம் அப்படின்னா நாம் போகும் இடமெல்லாம் வசந்த காலமே. இந்த பரிகாரத்தை செய்தோம் என்றால் கண்டிப்பாக சொந்த வீடு அமையும், நில வாகனங்கள் வந்தடையும், கடன் தீரும், பணவரவு அதிகமாக இருக்கும், உங்களுடைய சிக்கல்கள் தீரும். இதான் முருகனின் அருள் வாய்ந்த பார்வை. இதுதான் வரம்.
முருகா உன் திருவடிக்கான.
வணக்கம், உங்கள் mayansenthilkumar. இன்றைய பரிகாரம் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஆன்மீக சிந்தனையோடு சொந்த வீடு வாகனங்கள் வாங்குவதற்கு பெண்கள் செய்ய வேண்டிய முருகன் வழிபாடு. பெண்கள் வந்து பாத்தீங்கன்னா இதை பீரியட்ஸ் டைம்ல நம்ம பண்ண வேண்டாம். ஆனா இதை வந்து கரெக்டா ஒரு 9 வாரம் நீங்க பண்ணிட்டீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு சரியான ஒரு நெய்வேத்தியம் பிளஸ் வேல் வழிபாடு, ஓம் சரவண பவ, இதுதான் மந்திரம். இதை வந்து ஏன் இதை வந்து நான் தெளிவா சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு பாத்தீங்கன்னாக்கா இல்லத்தரசிகளுக்கு ஒரு சொந்த வீடு வாங்கணுன்ற ஒரு எண்ணம் இருக்கும். அது மாதிரி பெரியவங்களுக்கும் இருக்கும், வீட்டுல உள்ளவங்களுக்கும் உண்டும், ஆண்களுக்கும் உண்டும், குழந்தைங்களுக்கு கூட எனக்குன்னு ஒரு சொந்த வீடு இருக்காதா, ஏமா நமக்கு ஒரு சொந்த வீடு இருக்காதான்னு கேட்டுட்டு இருப்பாங்க. வாடகை வீட்லயே எவ்வளவு நாள் தான் காலம் தள்ளுறதுன்னு ஒரு விஷயம் இருக்கும். இதற்கான பணம், இதற்கான ஒரு வரம். முருகனை வேண்டினால் 9 வார உங்களுடைய பிரார்த்தனையில் இது கைகூடும். பணமே இல்லை எப்படி சார் உருவாகும்? அதற்கான வழி, அதற்கான வேலை, அதற்கான பணத்தின் வழி, அதாவது எப்படி வரணும் அப்படிங்கிற விஷயம். ஒண்ணுமே இல்லைனாலும் அந்த மாய சக்தியை உருவாக்கக்கூடிய, அந்த அபூர்வமான சக்தியை உருவாக்கக்கூடியதுதான் முருக கடவுள். முருகா என்ற சொல்லுக்கு உருகா அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா உயிர் கருவில் உள்ளே உட்கார்ந்து விளையாடக்கூடிய ஒரு அழகான முருகன். அது பாத்தீங்கன்னா அழகு முருகனே அப்படின்னு சொன்னாலும் போதும், அன்போடு அழைத்தாலே போதுமான விஷயம். ஒரு போட்டோ இல்லைன்னா வேல், அவ்வளவுதான். விபூதி, ஒரு தட்டுல ஒரு விபூதியை பரப்பிக்கிட்டு நீங்க செய்ய வேண்டியது ஓம் சரவண பவன் எழுதிருங்க. ஒரு தட்டுல, ஒரு சின்ன தட்டுல விபூதியை பரப்பிடுறோம். ஓம் சரவண பவ இல்லைன்னா ஓம் முருகா, என்ன வேணாலும் எழுதலாம். ஆனா சரவண பவங்கிறது அழகான ஒரு உச்சரிப்பு. அதை கூட கீழே கூட நீங்க அழகான முருகா அப்படின்னு கூட எழுதிக்கலாம். எழுத்துக்கு முன்னாடி ஒரு விளக்கு, முருகனை சரணாகதியோடு நம்ம வேண்டி ஒரு பானக்கம் வைக்க வேண்டும். என்ன பானக்கம்? வெறும் தண்ணி, ஏலக்காய், வெல்லம், அவ்வளவுதான். நாட்டு சக்கரை வைக்கலாமா? வேண்டாம், வெல்லம் தான். வெல்லம், தண்ணி, ஏலக்காய். தேவையானதற்கு நீங்க பாத்தீங்கன்னா ஒரு அரை டம்ளர் முக்கால் டம்ளர் வச்சாலே போதுமான விஷயம். அவருக்கு நைவேத்தியம் இந்த பானக்கம் ரொம்ப ரொம்ப பிடிச்சது.
அது போட்டோவும் வச்சுக்கலாம், வேலாவும் வச்சுக்கலாம். எதுவுமே இல்லையா, மனசே வேலவா அப்படின்னு நினைச்சா கூட ஓகே தான். ஆனா கண்டிப்பா ஒருத்தவங்க வீட்டுல போட்டோ வேல் கண்டிப்பாக இருக்கும். இல்லைன்னா பக்கத்துல போய் ஏதாவது ஒரு ஷாப்ல வாங்கிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இதற்கு நெய்வேத்தியமாக நம்ம ஒரு அவருக்கு தேவையான வெள்ளை சாதம், வெள்ளை சாதத்துல வந்து பாத்தீங்கன்னா தயிர் சாதமாக கூட வச்சுக்கலாம் நெய்வேத்தியமாக. இதற்கு நம்ம வைக்கக்கூடிய ஒரு சின்ன ஒரு சாம்பார் இருக்கு. அவரை விதை துவரை விதை போட்டு அழகா சாம்பார் வைக்க போறோம். அந்த சாம்பார்ல நீங்க ஊற்ற வேண்டிய முக்கியமான பொருள் என்ன, நெய். இதெல்லாம் பிளானட் பேஸ் பண்ண ஒரு பரிகாரம். நெய், அவரை, துவரை இதெல்லாம் போட்டு அழகான ஒரு சாம்பார் வச்சிருங்க. இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி வைக்கலாம், தாராளமா வைக்கலாம். தயிர் சாதம் மட்டும் தாளிக்காம வச்சாலே போதுமான விஷயம். அதை அப்படியே அன்னதானமா கொடுத்துடலாம். ஒரு 5 பேருக்கு நீங்க வந்து ஒரு சாப்பாடு அன்னதானமா கொடுத்துரும், உங்க கையால கொடுத்தீங்கனாலே போதுமான விஷயம் இல்லையா? அட்லீஸ்ட் ஒரு பேருக்காக நம்ம கொடுத்தாலே போதும். 9 வாரங்கள் இதை கடைபிடித்தால் கண்டிப்பாக மனதில் நினைத்த காரியம் நடந்தே தீரும். அதற்கான காரண காரியங்களும் வந்துவிடும். அப்போ உங்களுடைய ஆசைக்கு ஒரு வெற்றிகரமான ஒரு விஷயத்தை கொடுக்கக்கூடிய ஒரு பரிகாரம். ஒண்ணும் இல்லை, நீங்க எழுதக்கூடிய அந்த விபூதி இருக்கு பாத்தீங்களா, ஒரு தட்டுல ஓம் சரவண பவ முருகான்னு எழுதுறீங்க பாத்தீங்கன்னா, அந்த விபூதியை தான் நீங்க டெய்லி எடுத்து யோசிச்சு வைக்க போறீங்க, அவ்வளவுதான். விபூதியை வச்சுக்கிட்டு முருகா அந்த 9 வாரமும் உன்னை நினைத்தே சரணாகதியாக இருக்கிறேன், என் ஆசையை நிறைவேற்றுவாக அப்படின்னு நம்ம வந்து ஒரு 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 பிள்ளைகிட்ட கேட்கிற மாதிரி, ஒரு அன்போட உரிமையோட கேட்கிற மாதிரி நம்ம கேட்டாலே போதுமான விஷயம். ஒரு தெய்வம் வந்து எப்படி நின்று வழிபட வேண்டும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. இங்க ஒரு மெத்தட் இருக்கு, அவ்வளவுதான். நல்லா முருகனை வேண்டி முடிச்சுட்டு ஒரு முத்திரை ஒண்ணு போடணும். இதுதான் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய வேண்டுதல் முறையில ரொம்ப ரொம்ப சூப்பரான விஷயம். நல்லா பாத்தீங்கன்னா வேலவான்னு நம்ம சொல்றோம் இல்லையா, வேலுக்கான ஒரு விஷயமே இதுதான். சிம்பிள். பாருங்க, அழகா நம்ம என்ன பண்றோம், கை அப்படி வச்சுக்கிறோம். அழகா அப்படி வச்சீங்கன்னா அழகா வேலுக்காகவே வந்துடும். பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும். இது நல்லா க்ளோஸ் அப்லையும் காட்டுறேன். கை அழகா வச்சுக்கிறோம், இப்படி வச்சு அழகா இப்படி வச்சுக்கிறோம், அவ்வளவுதான். இது ஆண்டனா மாதிரி இப்படி இருக்கணும், அவ்வளவுதான், சிம்பிள். இது பாருங்க, வேல் அமைப்போட இருக்கு. இந்த முத்திரையை நம்ம பயன்படுத்தி முருகன் அந்த ஓம் சரவணபவ சரவணபவ முருகா அப்படின்னு எந்த வார்த்தை சொன்னாலும் மிக அற்புதமாக பலித்தமாகும், முருகனை சென்றடையும். இந்த முத்திரையை போட்டு வணங்கி பாருங்கள், உங்களுக்கு அற்புதமான விசேஷம் நடந்தே தீரும். முத்திரை நம்மளுடைய மூளையில ஒரு எண்ணத்தை உருவாக்கி வைக்கும், உங்களுக்கு ஆசைகளை உருவாக்கும். இதைத்தான் நம்ம கடத்தி முருகன்ட்ட கொடுக்கிறோம். அப்போ சரணாகதியோடு செய்யறோம். அப்போ இந்த முத்திரை பாருங்க, அழகா வேல் மாதிரியே இருக்கும் உங்களுக்கு டோட்டலா. இதுதான் பாத்தீங்கன்னா உங்களுடைய உள்ளக்கருவில் ஆசை கருவில் இருக்கக்கூடிய விஷயங்களை மேல் நோக்கி கொண்டு போகும். அதுதான் வந்து உங்களுக்கு எல்லா வசதிகளும் இல்லாவிட்டாலும் அதற்கான அமைப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு சக்தி தான் பரிகாரங்கள், சரிங்களா? அப்போ உங்க உழைப்பு இருக்கும், உழைப்புக்கேற்ற சில விஷயங்கள் வரணும் இல்லையா? உங்களுக்கு ஆசை இருக்கும், அதுக்கான விஷயங்கள் உங்களுக்கு வரணும் இல்லையா? தங்கு தடை இல்லாத ஒரு பரிகாரம் இந்த பரிகாரம். 9 வாரங்கள் பொறுமையாக அழகாக முருகனை வேண்டி அவ்வேலை நினைத்து அவன் முகத்தை நினைத்து திருமுகத்தை குழந்தை முகத்தை வேலவா ஓம் சரவணபவ அன்போடு அழைக்கும் குரலுக்கு பரிசு. அப்போ 9 வாரம் இந்த பரிகாரம் செய்து வெற்றி கண்ட பரிகாரம்.
அப்போ பானக்கம் வைக்கிறோம், சாம்பார்ல அவரை துவரை நெய் சேர்க்கிறோம். மற்றபடி நீங்க இஷ்டப்பட்ட காய்களை போடலாம், தப்பு கிடையாது. அதை நைவேத்தியமாக வைத்து வெண்பொங்கலாகவும் இருக்கலாம், தயிர் சாதகமாகவும் இருக்கலாம், அதை அன்னதானமாகவும் கொடுக்கலாம். ஆக கடுகு போட்டு தாளிக்காம கொடுத்தீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு பரிகாரமாக அமைகிறது. அப்போ ஒவ்வொருத்தவங்களுக்கும் முட்டென்று முள் இருக்கும். அதாவது மேல மூலையில ஒரு ஷார்ப் இருக்கும். அது என்ன பிளாக்ல இருக்கலாம், இல்லைன்னா லாக்ல இருக்கலாம். இதை உடைத்தெறிந்து விட்டு அப்படியே ஆகட்டும் என்ற ஒரு அருளோடு பொருளோடு கொடுக்கக்கூடிய அந்த முருகனின் கையிலிருந்து வரக்கூடிய ஒரு சக்தி இருக்கு பாத்தீங்களா, அதுதான் வரம் ஸ்வரம். அப்போ இந்த 9 வாரத்துல நடுவில் ஏதாவது உங்களுக்கு தடைப்பட்டுச்சுன்னா கவலைப்பட வேணாம், நீங்க அடுத்த வாரம் கூட கண்டினியூ பண்ணலாம். ஐயோ நடுவில் விட்டு போச்சுன்னு பயப்பட வேண்டாம். பெண்கள் அந்த தீட்டு காலங்கள்ல பண்ண வேண்டாம், முருகனை கோச்சிக்கவே மாட்டாரு. கேப்ல விட்டுட்டு நீ பொறுமையா பண்ண ஆரம்பிக்கலாம். விட்டுட்டோம்னா திருப்பி முதல்ல இருந்து வர வேண்டிய அவசியமும் கிடையாது. ஒரு 3 வாரம் பண்ணிட்டீங்க, ஒரு வாரம் பண்ண முடியாம ஏதோ ஊருக்கு போக வேண்டிய சூழ்நிலை இருக்கலாம், ஏதாவது காரியங்கள் இருக்கலாம். அதனால நீங்க அதை விட்டுட்டு நீங்க அடுத்த வாரம் கண்டினியூ பண்ணலாம். உங்களுக்கு 9 வார கணக்கு தான். அதுக்கு நீ வேணுக்குனுமே அலுப்புல விடக்கூடாது. ஏதாவது தவிர்க்க முடியாத ஒரு காரணங்கள் இருக்கா, ஊருக்கு பயணம் போக வேண்டியது இருக்கா, பண்ண முடியலையா, அவ்வளவுதான். அப்படியே நீங்க ஊருக்கு போனா கூட நீங்க இருக்கிற இடத்துல கூட அழகா நீங்க முருகனை வேண்டி நீங்க அழகா இந்த மாதிரியான விஷயங்கள், இப்ப ஊருக்கு போயிட்டீங்க, அங்க ஒரு வீடு இருக்கு, அங்க உங்களால இதெல்லாம் சமைக்க முடியும், முருகனை வேண்ட முடியும்னா இப்போ இல்லையா ஒரு கோயிலுக்கு போயிடுங்க. முருகன் கோயில் இல்லாத இடமே கிடையாது. முருகன் கோயிலுக்கு போறீங்களா, அங்க எங்கேயாவது சமைச்சு கொண்டு போய் வச்சுட்டு அங்க 4 பேருக்கு 3 பேருக்கு உங்களுக்கு அன்னதானம் கொடுத்துட்டு முருகனை கரெக்டா அப்படியே கண்டினியூ பண்ணி கொண்டு போயிட்டே இருக்கலாம். ஆக இந்த நைவேத்தியங்களை வைத்து கிரக கோச்சாரங்களை அழகாக ஒருங்கிணைத்து முருகனின் அன்போடு அவரோட வேலோடு பொருளோடு இந்த பரிகாரத்தை செய்தோம் என்றால் கண்டிப்பாக சொந்த வீடு அமையும், நில வாகனங்கள் வந்தடையும், கடன் தீரும், பணவரவு அதிகமாக இருக்கும், உங்களுடைய சிக்கல்கள் தீரும். இதான் முருகனின் அருள் வாய்ந்த பார்வை, இதுதான் வரம். இப்போது அழகாக நம்மளுடைய வேண்டுதல் நிறைவேறிடுச்சு. அந்த விபூதி இருக்கு பாத்தீங்களா, அதை நெத்தியில வச்சுக்கணும்னு சொல்லியிருக்கேன். சுத்தமான பசுநாட்டு உங்களுக்கு கண்ணுக்கு தெரிஞ்சு அதில் எந்த கெமிக்கல் இல்லைனாக்கா அது ஒரு சிட்டிகை வாயில போட்டு நம்ம தண்ணி குடிக்கலாம். சுத்தமானதாக இருந்தால். இல்லையா நம்ம வீட்டில் இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் பூசி விடலாம். முக்கியமான காரியங்களுக்கு போறீங்க, ஒரு லோன் விஷயமா போறீங்க அப்படின்னாக்கா அதை மடிச்சு வச்சு எடுத்துட்டு போகலாம். கார் டேஷ்போர்ட்ல எடுத்து வச்சுக்கலாம். மிக மிக அற்புதமான பாதுகாப்பு. வேலவன் துணை இருக்க எந்த கோளுக்கும் சென்று விடலாம் என்றே அர்த்தம். எல்லாம் துணையாக சித்தர்கள் எப்படி பட்டென்று பற்றிக்கொள்ள எல்லாம் உனக்குள் தொற்றிக்கொள்ளுங்கிற மாதிரி முருகனின் அன்பு மட்டும் நம்ம பிடிச்சிட்டோம் அப்படின்னா நாம் போகும் இடமெல்லாம் வசந்த காலமே. இந்த விபூதி வீட்டுல இருக்கிறவங்களுக்கு கொடுக்கலாம், அதை தண்ணியில கரைசி தெளிக்கலாம், எங்கெங்கெல்லாம் கேஷ் பாக்ஸ்ல தெளிக்கலாம். ஆக அது சக்தி வாய்ந்த உருமாறிய சக்தி, அதான் சக்தி வாய்ந்த விபூதி. அப்ப வேலவனுடைய பார்வையும் அவருடைய வேலியிலிருந்து வரக்கூடிய புறப்பட்டு வந்த அந்த சக்தியானது அந்த விபூதியில் பறந்திருக்கும், உங்களுடைய மனதில் படர்ந்திருக்கும். ஆக விபூதி ரொம்ப ரொம்ப முக்கியம். எந்த காரியத்துக்கும் அதை மடிச்சு எடுத்துட்டு போனீங்கன்னாக்கா செய்காரிய வெற்றியாக காரிய சித்தியாக விளங்கும். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.